சாதாரணமாகவே பெண் குழந்தைகளிடத்தில் பேசுகின்ற பொழுது கவனமான சொற்களை பயன்படுத்தக்கூடியவர்களாக அந்த துறை சார்ந்தவர்களை அழைக்கிறார்களா என்பதில் நான் கவனம் வைப்பது உண்டு. ஏனென்றால் எல்லோரும் டோன்ல தான் போறாங்க. தொனி, டோன், எந்த டோன்ல பேசுறோமோ அந்த டோன்ல செய்திகள் போய் சேருது. எனக்கு தெரிந்து இந்த டோன்ல மிக விஷமத்தனமான கருத்துக்களை டோனை பயன்படுத்திக்கிட்டு சொல்லிட்டு போற பலர் சிந்தனையாளர்களை நான் பார்த்திருக்கிறேன். அது மிக மிக கவனமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். முக்கியமாக பெண் குழந்தைகளிடத்தில் பேசுகின்ற பொழுது உங்களை நான் சிரிக்க வைப்பதும் கைத்தட்ட வைப்பதும் மிக எளிது. ஏனென்றால் உங்களுடைய வயது, நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய பாலினம், இது இரண்டையும் வச்சு மிக எளிமையாக உங்களை என்னால் அப்படி பாக்கெட்ல போட்டுட்டு ஜிப் பண்ணிட்டு என்னால் போயிட முடியும். ஆனால் என் நோக்கம் அது அல்ல. இன்றைக்கு நாம் கொஞ்சம் வித்தியாசமாக பெண் மொழி குறித்து சமூக வலைதளங்களில் பெண் எப்படி சித்தரிக்கப்படுகிறாள், ஒரு பெண் எப்படி மற்றவர்களால் கவனிக்கப்படுகிறாள், அவள் இதுதான் என்று மற்றவர்களால் எப்படி வழிநடத்தப்படுகிறாள்னு கொஞ்சம் யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், மிக கலவரமான ஒரு சூழல் வந்து சேருகிறது. ராஜ்மோகன் அவர்கள் பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது நடுவுல ஒரு விஷயம் பேசினாங்க. நான் போன்ல எந்த யார்கிட்டையாவது சிரிச்சு பேசினேன்னா என் மனைவி கேப்பா, பொண்ணா அப்படின்னு கேப்பா. நம்ம உடனே நம்ம சிரிச்சோம்ல, மாத்தி போட்டு பாருங்களேன், சிரிப்போமா? அவங்க வைஃப் பேசுறாங்க யார்கிட்டயோ, சிரிச்சு பேசுறாங்க, இவரோட இப்ப என்ன பையனா அப்படின்னு கேட்டா குடும்பத்துல கலவரம் வரும். ஆம்பளை பொம்பளையோட பேசினா நகைச்சுவை, பெண் ஆணிடத்தில் பேசினால் குடும்பம் வன்முறைக்கு அந்த பெண்ணை உட்படுத்தப்படுவாள் என்பதுதான் இன்றைய மிக நிதர்சனமான உண்மை. மிக நிதர்சனமான உண்மை. ஒரு பெண்ணினுடைய சுயம் இருக்குல்லப்பா, சுயம். என்கிட்ட ஒரு எனக்கு உண்மையாவே அவரை பார்த்தா கோவம் வருது. ஏன்னா அதற்குள்ளாக ஒரு இவரை மட்டும் இல்லை, இந்த பெண்கள் குறித்து பேசுகின்ற ஆண்களை பார்க்கும் போதெல்லாம் அவ்வளவு கோபம் இருக்கு. ஏன் தெரியுமா? அவர்களுக்கு உள்ளே ஒரு சிறிய அரசியல் ஓடுகிறது. ஆனால் அந்த அரசியலை பற்றி அவர்களுக்கே தெரியாது. ஆனால் சேஃப்டியா இருக்கோங்கிறதுனால அந்த அரசியல் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. They are very safe. You know that? They are very safe. We are not safe.